If you're a woman over fifty, you'll get a breast screening invitation every three years. It's a regular breast health check. The thing about breast screening is that it can detect cancer long before you can even feel it. Or more likely, it'll put your mind at rest to know you've been checked. When you get your letter, why not save the date and get it done?
When you're invited, save the date. It could save your life.
இப்பொழுதும் ஒரு அழகான, அருமையான, இனிமையான ஒரு சிறப்பு விருந்தினரோடு தான் நாங்கள் கலந்துரையாடல் பகுதியில் இணைய இருக்கின்றோம். சாதனை என்பது அனைவருக்கும் பிடித்தமான ஒரு நாங்கள் எட்டி பிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அது எல்லோருக்கும் கை கூடுகின்றதா என்றால் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. யார் ஒருவர் அனைத்தையும் தியாகம் செய்து முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அந்த சாதனை என்கின்ற ஒரு விடயம் கைவரப்ப கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் சிலருக்கு சில குறைகள் இருக்கலாம். அந்த குறைகளை நாங்கள் குறைகள் என்று சொல்ல முடியாது, ஒரு தடைகள். அந்த தடைகளை நாங்கள் தடை கற்களாக நினைக்காமல் படிக்கற்களாக நினைத்து கொண்டு ஒவ்வொரு கல்லாக நாங்கள் தாண்டி தாண்டி முதலாவது கல்லில் இருந்து நூறாவது கல்லை எட்டி பிடித்தால்தான் அந்த சாதனை என்கின்ற ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை அடையக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக எங்களிடையே திகழக்கூடிய செல்வி மேரி ரெசோதா அவர்கள் இப்பொழுது எம் கலையகத்திற்கு வந்திருக்கின்றார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து கல்வி அப்படின்றது இளம் வயதில் கிடைக்க முடியாமல் போய் பிறகு எப்படியும் அந்த கல்வி என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் விட்டுவிடக்கூடாது என்று திரும்ப திரும்ப முயற்சி செய்து பல இன்னல்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி இப்பொழுது நீங்கள் பட்டப்படிப்பு இளம் கலைமானி என்பதை நிறைவு செய்திருக்கின்றீர்கள். இந்த கல்வி என்பது ஏன் உங்களிடம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள்?
எனக்கு சிறு வயதில இருந்து படிக்கணும்னு சொல்லி நிறைய ஆசை இருந்தது. எனினும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், இடப்பெயர்வுகள், யுத்த சூழலால் வந்து கல்வி வந்து தடையாக இருந்தது. இருந்தும் அப்படியான தடைகளையும் தாண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்கள் நிலைமை சீராகி மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட பிறகும் நான் படிக்கணும் என்று சொல்லி நான் முயற்சி எடுத்திருந்தேன். நான் ஆனாலும் எங்களுடைய குடும்ப பின்னணி, பொருளாதார சூழல் காரணமாக வந்து என்னுடைய அம்மா கூலி வேலை செய்து எங்களை பாது பார்த்தபடியால் மேற்கொண்டு படிப்புக்கான செலவுகளை வந்து ஈடு செய்ய முடியாமல் இருந்தது. எப்படியான நான் படிச்சிடணும் என்று சொன்னாலும் எனக்கு அது கைகூட இல்லை. இதனால நான் சிறு வயதிலேயே வந்து தொழிலுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தது. நான் சில சில தொழில்களை செய்து என்னுடைய குடும்பத்திற்கான வருமானத்தை நானும் தேடிக்கொண்டிருந்தேன். நான் அந்த காலத்துல இருந்து கூட நான் படிக்கணும் என்று சொல்லித்தான் ஆர்வத்தோடு இருந்தேன். நான் எப்படி படிக்கிறதுக்கு இந்த உதவிகளை எடுக்கலாம், யார் மூலம் அதை படிக்கலாம் என்ற விஷயம் வந்து எனக்கு அந்த வயசுல எனக்கு தெரியலை. யாரும் எனக்கு அதை பற்றி சொல்லலை. இருந்தும் இறுதியாக நான் வந்து என்னுடைய கண்ணை வந்து பரிசீலனை செய்த போது எனது பார்வை வந்து குறைந்து வருவதாக வைத்தியர்களால் சொல்லப்பட்டதால் என்னுடைய கல்விதான் எனக்கு எப்படியோ எதிர்காலத்துக்கு ஒரு வழிகாட்டிய அமையும் என்றதை நான் அன்றே நினைச்சிருந்தேன்.
அதுவே ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் இல்லையா? ம்.
உண்மைக்குதான். அதால நான் அதை தொடர்ந்து நான் எப்படியோ படிக்கணும்னு சொல்லி முகநூலில் சில நபர்களுடன் உதவி உதவி கேட்டிருந்தேன். ஆனால் என்னை வெளிப்படுத்தாது நீங்கள் உதவி செய்வர்களாக இருந்தால் நிச்சயம் நான் படிப்பேன். நான் வன்னியாலே ஒரு பாதிக்கப்பட்டாலும் நான் என்னுடைய கல்வியிலே நான் முன்னேற வேண்டும் என்ற ஆசையை அவர்களிடம் தெரியப்படுத்தியிருந்த போது எனக்கு உடனடியாக சிலர் வந்து என்னை வெளியிலே இனங்காட்டாது தங்களால் இயன்ற உதவிகளை வந்து எனக்கு வழங்கியிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மிகவும் குறுகிய காலத்தில் ஆறு மாதம் கற்று நான் உயர் உயர்தர பரீட்சைக்கு குற்றெழுத்திலே தோற்றியிருந்தேன். அது எனக்கு ஒரு வெற்றியாக அமைந்தது. எனக்கு ஏனென்றால் எல்லாருமே ஆறு மாதத்தில் படித்து ஏ லெவல் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது வந்து சரியான ஒரு கடினம்.
வாய்ப்பு வாய்ப்பு குறைவுதான். ஆமா, ஆமா.
நான் அந்த வகுப்புக்கு சென்ற போது கூட என்னை சிலர் விமர்சித்தார்கள். நாங்கள் ரெண்டு வருஷமாக படித்து மீளவும் நாங்கள் வாரம் அக்கா நீங்கள் ஆறு மாதத்துக்கு எப்படி அது உங்களுக்கு சாத்தியப்படும் என்று சொல்லி, நான் இல்லை என்னால் முடியும் என்று சொல்லி நான் சாத்திய படித்து எனக்கு திரும்பி சித்தியோட நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தெரிவானேன் என்பதை சந்தோஷப்படுகிறேன்.
இதே நேரத்தில் கல்வி கற்க வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தே இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் கல்வியை கற்க விட முடியாமல் தடை கற்களாக இருந்த விடயங்களாக நீங்கள் எவற்றை பார்க்கின்றீர்கள்?
வறுமை என்றது வந்து உண்மையில எல்லாருடைய குடும்பத்திலையும் வாட்டி வதைக்கும் போது கல்வி என்றது தடைப்பட்டு போகுது. ஆனா கல்விக்கு வறுமை தடை இல்லை, நாங்க சாதிக்கலாம். ஆனா அதுக்கான ஆதரவுகளை வந்து வெளி எங்களோட சமூகம் எங்களுக்கு தருமா இருந்தால் நிச்சயம் எங்களுக்கு வறுமை வந்து தடையாக இருக்காது. அதோட வந்து நாங்கள் ஒரு மா நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறதால வந்து எங்களுடைய சமூகம் எங்களுக்கான உரிமைகள், வாய்ப்புகள், சலுகைகளை வந்து நிச்சயமாக வழங்குற பட்சத்தில் எங்களால் முடியும். எங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு எங்களால் பயணிக்க முடியும். அந்த வகையில தான் கல்வியும். கல்வியிலே நிறைய தடைகள் இருக்கின்றது. பாடசாலை கல்வியா இருந்தாலும் சரி, பல்கலைக்கழக கல்வியா இருந்தாலும் சரி, எங்களுக்கான சலுகைகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருவதில் பல தடைகள் காணப்படுகின்றன. பல்கலைக்கழகத்தில் நான் சந்தித்த தடைகள் நிறைய. அந்த தடைகளை வந்து தாண்டி நான் இன்றைக்கு பல்கலைக்கழகத்துல சமூகவியல் பாடத்தை நான் சிறப்பு கலையாக பயின்று அதிலே நான் பெஸ்ட் கிளாஸ் எடுத்திருக்கின்றேன். இது வந்து மாற்றுத்திறனாளிகள், அதாவது கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை வந்து வடக்கு கிழக்கில வந்து முதல் முதலாக பெஸ்ட் கிளாஸ் எடுத்த ஒரு மாணவியாக நான் இருக்கின்றேன். நாங்கள் அறிந்த வரைக்கும் இதுவரைக்கும் யாருக்கும் பெஸ்ட் கிளாஸ் கிடைக்கல, செகண்ட் அப்ப கிடைச்சிருக்கின்றது. அந்த வகையில நான் ஒரு பிற்பட்ட காலத்துல படிச்சும் எனக்கு இந்த நிலைமையை நான் எழுதி இருக்கின்றதுல வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
இளங்கலைமானியில் நீங்கள் தேர்ந்தெடுத்த துறை யாது?
சமூகவியல் துறை.
சமூகவியல் துறை. நிச்சயமாக அதில் நீங்கள் எடுத்த அந்த கிடைத்த அந்த இடம் என்பது மிகவும் ஒரு பெரிய இடமாகத்தான் இருக்கின்றது. அதற்கு முழுமையான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேயர்கள் நிறைய பேர் பார்த்திருக்கக்கூடும். இப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தில் வறுமையில் இருப்பவர்கள் படிப்பை நாங்கள் ஒரு கட்டத்தில் நிறுத்தி விடுவோம், எப்படியாவது வேலைக்கு போய் காசை கொஞ்சம் கையில பார்த்து விடுவோம், ஏனென்றால் எப்படியாவது எங்களுக்கு பணம் வேண்டும் அப்படி என்கின்ற என்று அதன் பின்னால் தான் நிறைய இளைஞர்கள் அல்லது அந்த படிக்கின்ற வயதில் இருப்பவர்கள் செல்லக்கூடியதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் நான் பணத்திற்கு பின்னால் செல்ல மாட்டேன், நான் கல்விக்கு பின்னால் தான் செல்ல செல்வேன் அப்படி என்கின்ற அந்த ஒரு துடிப்பு எங்கிருந்து வந்தது?
நான் வந்து என்னுடைய எதிர்காலம் வந்து என்னுடைய கையில இருக்கணும், நான் யாருடைய வருமானத்திலையும் தங்கி வாழக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. ஆனா எனக்கு படிக்கணும்னு சொல்லி ஊக்குவிப்பு வந்து குறைவா இருந்தது அந்த காலத்துல. ஆனா இப்ப யூனிவர்சிட்டி நான் வந்த பிறகு எனக்கு நிறைய சப்போர்ட், அவர்கள் என்ன வந்து மேலும் மேலும் ஊக்குவிச்சு என்னை படிக்கணும்னு எனக்கு வந்து ஒரு உற்சாகத்தை தந்து கொண்டிருக்கிறதால வந்து எனக்கு அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏனென்றால் அவர்களுடைய பயணத்தை வந்து நானும் பின்பற்றி வாரது வந்து சந்தோஷமா இருக்குது.
பல்கலைக்கழகம் அப்படின்றது வந்து உங்களுக்கு நிறைய உந்து சக்தியாக இருக்கின்றது அப்படின்றது நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆனால் அதே நேரத்தில் அங்கே நிறைய தடைகளும் இருப்பதாக தெரியப்படுத்தியிருந்தீர்கள். எவ்வாறான தடைகள் அங்கே உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்ற பாதைக்கு செல்ல முடியாமல் தடைக்கற்களாக இருந்தன?
உண்மையில பல்கலைக்கழகத்துல கல்வி பயிலுகின்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து நிறைய சவால்களை எதிர்கொள்கிறார்கள்.
ம். ம்.
ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒவ்வொரு சவால் இருக்கும்.
ஆ.
இப்ப பீச்ஆர்ல இருக்கிற ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வந்து அணுகிற வசதிகள் வந்து நிச்சயமாக எல்லா இடமும் ஏற்படுத்தப்பட வேண்டும்.
ம்.
அது மலசல கூடமா இருந்தாலும் அலுவலகமா இருந்தாலும் ஒரு எதுவா இருந்தாலும் அந்த கட்டிட வசதிகள் எல்லாமே ஏற்படுத்த அணுகல் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கும்.
ம்.
அதே நேரத்தில் பார்வையற்ற மாணவர்களும் கூட தனியாக சென்று அந்த உதவிகளை பெறுவதற்கேற்ற வசதி வாய்ப்புகள் அங்கே ஏற்படுத்தப்பட வேண்டும்.
இல்லை, தெரிந்து கொள்வதற்காக கேட்கின்றேன். அவ்வாறான விடயங்கள் முழுமையாக எங்களிடையே, அதாவது எம்மிடையே இருக்கின்ற இந்த பல்கலைக்கழகங்களில் கிடைக்கப் பெற்றிருக்கின்றனவா?
இல்லை இல்லை முழுமையாக என்று சொல்ல முடியாது. இப்ப அதை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வரீங்க. இப்ப உதாரணமாக வந்து ஒரு பீச்சார் பிள்ளை வருதுன்னு சொன்னா அந்த பிள்ளை எங்கெங்க போகுது அணுக வசதி இடங்களை பார்த்து அவ்வாறான வசதி வாய்ப்புகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். இன்னும் செய்ய நிறைய இடங்கள் இருக்கின்றன இருக்கின்றன.
தேவைப்படுகின்றன.
இப்ப சவால் என்று பார்க்க வந்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால வந்து கண் பார்வையற்றவர்களோ அல்ல எந்த ஒரு மாற்றுத்திறனாளிகளோ இன்ன பாடம் செய்யலாம், ஸ்பெஷல் செய்யலாம், அதாவது சிறப்பு கலை பொதுக்கலை படிக்கலாம், சிறப்பு கலை படிக்கலாம் என்ற எந்த சட்ட விதிமுறையும் இல்லை.
ஆ.
ஆனாலும் சில சில பல்கலைக்கழகங்கள்ல சில சில மட்டுப்பாடுகள் கட்டுப்பாடுகள் வந்து இருக்கின்றது. உதாரணமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலே ஒரு கண் பார்வையற்றவர் ஒரு உளவியல் பாடத்தை சிறப்பு கலையாக பயின்று அதிலே செகண்ட் அப்பர் பிரிவு எடுத்து அவர் வந்து ஒரு உதவி விரிவுரையாளராக வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அதற்கு பிற்பட்ட காலங்களிலேயே அந்த பாடத்தை வந்து சிறப்பு கலையாக மாணவர்கள் பயில முடியாத நிலை வந்து காணப்படுகின்றது. இது ஒரு உதாரணம். இதே போன்று வெவ்வேறு பாடங்களை பயிலுவதிலேயும் சில தடைகள் காணப்படுகின்றன. குறிப்பிட்ட பாடங்களைத்தான் விழிப்புணர்வு இழந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து தெரிவு செய்து படிக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது.
அனைத்து விதமான அவர்களுக்கு எந்த பாடம் விருப்பமோ அந்த பாடத்தை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்று நீங்கள் ஆ.
ஓ முடியாத சூழ்நிலை வந்து காணப்படுகின்றன. இது வந்து எதிர்காலத்துல மாற்றமடைய வேண்டும் என்றது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்ற என்னுடைய விருப்பம், எல்லோருடைய விருப்பமாக அமைகிறது. அதோட என்னுடைய எனக்கு வந்து ஓரளவு கண் பார்வை இருக்கிறதால வந்து நான் இன்னும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வந்தது. நான் வந்து இலக்கிய துறையிலையும் வந்து பயணிச்சு கொண்டு வந்த நான். அப்ப எனக்கு வந்து சில விரிவுரையாளர்கள் சக மாணவர்களால வந்து மிகவும் நான் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டேன். ஏனென்றால் நான் வயது கடந்து படித்தேன். நான் அப்ப சக மாணவர்களால வந்து சில விமர்சனங்களை நான் எதிர்கொண்டதோடு என்னுடைய இலக்கிய துறையிலே வந்து விருப்பமற்று சில விரிவுரையாளர்கள் வந்து வகுப்பறையில் வைத்தே என்னை விமர்சித்தார்கள். ஓ விமர்சித்தார்கள்.
அவமானப்படுத்திய மாதிரி. ஆ. ம்.
ஏனென்று சொன்னா இதை நான் செய்து கொண்டிருக்கிறதால வந்து என்னுடைய படிப்பு வந்து பாழாக்கப்படும்ன்ற மாதிரி பேசினார்கள். அது அவ்வாறு இல்லை. ஏனென்றால் நான் பஸ் ஸ்டாப்பில் அந்த நேரம் நின்ற நான் இன்னும் பஸ் ஸ்டாப்பில் நின்ற என்ன என்னுடைய பெறுவர்களை மறைந்த பின்பு இவ்வாறான கதைகளை எனக்கு முன்னே கதைத்தார்கள். அதே நேரம் வந்து அந்த சரியான பரீட்சைக்குரிய டைமில் வந்து எங்களுக்கு பரீட்சை தாள்கள் வந்து கிடைக்கப்பெறாது. குறிப்பிட்ட டைம், இப்போ உதாரணத்துக்கு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் பின்னுக்கு தந்தாலும் அந்த டைம் எங்களுக்கு தருவாங்க. ஆனால் நாங்கள் எக்ஸாம் எழுதுகிற ஒரு மனநிலையை வந்து அந்த இடத்துல நாங்கள் இழந்து விடுவோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு சவாலாக இருந்தது. ஏனென்றால் சாதாரண பிள்ளையோட ஒப்பிடும் போது அவர்கள் எழுதுகிற வேகத்துக்கும் எங்களால் எழுத முடியாது. அதுக்குரிய ஹாஃப் அன் அவர் எங்களுக்கு தருவாங்க. இருந்தும் எங்களுக்கு பிந்தி பேப்பர் தாரதால வந்து நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழல் வந்து இருக்கின்றது. அதோட
முழுமையாக உங்களால அதுல அ ஒருமித்து அதை செய்ய முடியாது.
அந்த பரி ஒருமித்து செய்யும் போது எங்களுக்கு மனம் வந்து சங்கடமா இருக்கும்.
ஆ.
ஏனென்றால் அவர்கள் முன்கூட்டி எழுத தொடங்கிடுவாங்க. நாங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் பின்னுக்கு தான் அதை ஸ்டார்ட் பண்ணி எழுதுவோம். அப்போது எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். எங்களுக்கும் அந்த டைம் தந்தாலும் எங்களுக்கு ஓகேயா இருக்கும். அதே நேரம் எக்ஸாம் வந்து சூப்பர்வைசரும் வந்து எங்களுக்கு வந்து எங்களோட மனசு நோக்குற மாதிரியும் சில பேர் நடந்து கொள்ளுவாங்க, வகுப்பறையில கூட நடந்து கொள்வாங்க. ஆனா இதுகளெல்லாம் வந்து அவர்களுடைய மனது வந்து மாற வேண்டும். எங்களுக்கான ஒப்புரவு வந்து கட்டாயம் கிடைக்கப்பெற வேண்டும். சாதாரண மாணவர்கள் வந்து அவர்களோட போட்டி போட்டு படிக்க எங்களால முடியும். பாவம் இரக்கம் எல்லாம் எங்களை பார்க்க தேவையில்லை. நாங்கள் எல்லா தடைகளையும் தாண்டி வகுப்பிலே சாதாரண மாணவர்களோட பயணிக்கிறதுக்கு எங்களால முடியும். ஆனா எங்களுக்கு இருக்கிற தடைகள் அல்லது சலுகை தடைகளை வந்து அகற்றி எங்களோட தேவைகளைத்தான் நாங்கள் கேட்கிறது. எங்களுக்கு சிறப்பு தேவைகள் இருந்தால் அந்த சிறப்பு தேவைகளை வந்து கட்டாயம் செய்து தர வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த சமூகத்துக்கு இருக்கு. இவ்வாறான தடைகள் வந்து எதிர்காலத்துல களையப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
நீங்கள் இவ்வளவு க- கஷ்டப்பட்டு, அதாவது அ, வயது கடந்து உயர்தரம் எடுத்து அந்த உயர்தரத்தில் ஒரு நல்ல சித்தி அடைந்து அதன் பிறகு நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு செல்ல வேண்டும் என்று போராடி நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு சென்றும் கூட அங்கேயும் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளும் அ, சவால்களும் இருக்கும் பொழுது நீங்கள் அவற்றை கடந்து இப்பொழுது வந்து விட்டீர்கள். நீங்கள் பட்டப்படிப்பு முடித்து விட்டீர்கள். நீங்கள் மாற்றுத்திற திறனாளிகளுக்கு எவ்வாறான சலுகைகளும் உரிமைகளும் இந்த பல்கலைக்கழகத்தில் இடம்பெற வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள்? அதாவது உங்களுடைய அனுபவத்தை வைத்து.
உண்மையில சாதாரண மாணவர்களைப் போல நாங்களும் கல்வி கற்கக்கூடிய சகல வசதி வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்பட வேண்டும். இந்த இடத்துல நான் ஒரு சின்ன உதாரணத்தை வந்து பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இப்ப எனக்கு வகுப்பறையில இருக்கும்போது பிளாக் போர்ட் பார்த்து அதுல இருக்கிற விஷயங்களை நோட் பண்ண என்னால முடியாது. அப்ப இந்த நேரத்துல அவங்க ஸ்லைட் போர்ட் படிப்பிக்கும் போது ஏனைய மாணவர்கள் வந்து அதை பார்த்து நோட் பண்ணுவாங்க. ஆனா இதே நேரத்துல நாங்கள் வந்து போட்டோஸ் பிடிப்போம். போட்டோஸ் பிடிக்கும் போது கூட எனக்கு அந்த இடத்துல வந்து என்ன தடுத்தார்கள். அப்ப நான் உடனே கேட்டேன், மற்றவங்க பார்த்து எழுதுறாங்க, அப்ப பார்த்து எழுதுறதையும் நீங்க நிறுத்த வேணும். அவங்க பார்த்து எழுதுறாங்க, என்னால் எழுத முடியல, அதெல்லாம் நான் போட்டோஸ் எடுத்தேன். போட்டோஸ் எடுக்கலாம், ஆனா அந்த ஸ்லைட்டை மட்டும் எடுக்க அவர்கள் விரும்ப இல்லை.
ம்.
அப்ப இது எனக்கு ஓ படிக்க வேண்டிய நோட்.
அது படிக்க வேண்டிய நோட் தானே?
ஆனா இந்த நேரத்துல எனக்கு வந்து சரியா நான் மனம் உடைஞ்சு அந்த வகுப்பிலே நான் அழுதும் இருக்கிறேன்.
ஆ. ஆ.
ஏனண்டா எனக்கு நான் திருப்பி பிறகு சொன்னேன் நான், ஏனண்டா எனக்கு வந்து அது தெரிய இல்லை, அதால தானே நான் போட்டோஸ் எடுத்தேன். அப்ப அவங்க அதை பார்த்து பாயிண்ட்ஸ் எழுதுறாங்க தானே, அதால தான் நான் அப்படி செய்தேன். அப்படி நிறைய எனக்கு தடைகள் இருக்குது. எங்களோட பல்கலைக்கழகம் பொதுவாக பல்கலைக்கழகத்துல நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இப்ப சிறப்புகளை பயில் உதாரணத்துக்கு எனக்கு பஸ் கிளாஸ் கிடைச்சிருக்கு, ஆனா என்னால உதவி விரிவுரையாளர் என்ற பதவிக்கு என்னால வர முடியல. அந்த நேரம் நான் இன்டர்வியூக்கு போகும்போது இன்டர்வியூல அங்கே என்ன நடந்தன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய ஜிபி வந்து குறைவாகத்தான் இன்னொரு விரிவுரையாளராக எனக்கு சொல்லப்பட்டது. அப்ப அந்த விரிவுரையாளர் சொன்ன பிறகு நான் இது தொடர்பாக நிர்வாகத்திடம் கதைச்ச போது அவர்கள் சொன்ன பதில் ரிப்பீட் எக்ஸாம். அப்படி ரிப்பீட் எக்ஸாம் நான் இல்லை, அதோட நான் திருப்பி கேட்டு என்னுடைய ஜீப்பு குறைவாக வர வாய்ப்பும் இல்லை, நீங்க மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று. பின்னர் மீள் பரிசீலனை செய்துதான் என்ன பஸ் கிளாஸ் என்று சொன்னாங்க. எனக்கு இதுல கவலை என்னன்னு சொன்னா, அந்த இன்டர்வியூ நேரம் எனக்கு என்ன கிளாஸ் இருந்தது, என்ன ஜிபி இருந்தது கூட எனக்கு சரியான முறையில் எனக்கு தெரியாது.
முதல்லயே சொல்லியிருந்தா ஆ.
ஆனா பஸ் கிளாஸ் வந்து சமூகவியல்ல வந்து மூன்று பேருக்கு கிடைத்தது.
முற்பட்ட காலங்களில மூன்று பேர் நான்கு பேர் எல்லாம் உதவி விரிவுரையாளராக வந்திருக்கணும்.
ஆ.
ஆனா இந்நேரத்துல வந்து எங்கட பேட்சில் மூன்று பேர் உதவி விரிவுரையாளர் வந்தும் நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து பஸ் கிளாஸ் கிடைச்சும் என்னால் அந்த போஸ்ட்டுக்கு வர முடியல. ஏனென்றால் என்னை விட பஸ் கிளாஸ் கிடைச்ச இரண்டு பிள்ளைகள் மேலதிகமாக இருக்கிறதால அவர்களை உள்வாங்கினார்கள். மூன்றாவது நான் இருப்பதாக எனக்கு நேற்றைய தினம் கூட சொல்லியிருந்தார்கள். அப்ப அதால எனக்கு அது ஒரு பெரிய ஒரு சவாலாக இருந்தது. மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரையில சகல பாடங்களையும் எடுக்கக்கூடிய உரிமைகளை வந்து பல்கலைக்கழகம் வழங்க வேண்டும். ஆனா பல்கலைக்கழக ஆணைக்குழு இதை வழங்கித்தான் இருக்கின்றது. ஆனா இதை நடைமுறைப்படுத்துவதில் வந்து சில தடைகளை வந்து ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் சார்ந்திருக்கு.
நிர்வாகங்கள். ஆ, ஓகே.
இப்போ உதாரணம் பெருதனிய பல்கலைக்கழகத்துல இல்ல கொழும்புல கிஸ்டி பாடம் ஃபெசல் செய்யலாம். ஜப்னா யூனிவர்சிட்டியில வந்து கிஸ்டி பாடம் ஃபெசல் செய்யறதுல வந்து தடைகள் இருக்குது. நாங்கள் கடந்த காலங்களில் இது தொடர்பாக நாங்கள் கதைத்தும் எங்களுக்கு அது பயன் தரவில்லை. அதே போன்று உளவியல் நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று சில வருடங்களுக்கு முன்பு வேறு மாணவர்கள் உளவியலை பயில விரும்பி அதை கொண்டு நடவடிக்கை எடுத்த போதும் அது சாத்தியப்படாமல் விட்டது. பின்னர் இந்து நாகரிக பாடம் வந்து பெசல் செய்ய முடியாது என்று ஆரம்பத்திலே சொன்னார்கள். இருந்தும் சில மாணவர்கள் அதை தொடர்ந்து வாதாடி அந்த பாடத்தை இப்போது பயின்றார்கள். அதே போன்றுதான் தமிழும். ஆனால் சோசியாலஜி பாடம் வந்து சோசியாலஜி பொலிட்டிக்கல் இப்படியான பாடம் வந்து கண் பார்வையற்றவர்கள் வந்து பயிலக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எங்களை வந்து சிறப்புகளை பயிலுவதில் வந்து விரிவுரையாளர்கள் வந்து முதலாம் வருடத்திலேயே அதை தடுத்து நிறுத்துற வகையில சில விமர்சன கதைகள், இப்போ உனக்கு கண்டறியாது ஏன் வந்தனி, கலாய்வுக்கு போக இயலாது, எஸ்பிஎஸ் செய்யல என்று ஆரம்பத்திலே பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு கதைக்க வழிகிட்டினோம். அப்ப இதால பிள்ளைகள் சோசியாலஜி பாடம் வந்து விரும்பியவர்கள் எடுத்தாலும் உங்களுக்கு கலாய்வுக்கு வர இயலாது, உங்களுக்கு எஸ்பிஎஸ் செய்ய இயலாது, உங்களுக்கு ரிசர்ச் செய்யலான்ற காரணத்தை சொல்லி இந்த பிள்ளையோட விருப்பத்தை அவங்களாவே இல்லாமல் பண்ற வகையில நடந்து கொள்றாங்க. இப்ப இதால பிள்ளைகள் என்ன செய்யும், விரும்பி அந்த பாடம் எடுக்க மாட்டாங்க. இது வந்து சில மாணவர்களுக்கு வந்து இது நடந்திருக்கு. இப்ப எனக்கும் அதே ஆரம்பத்துல சொல்லப்பட்ட பதில் தான். ஆனா எனக்கு ஓரளவு தெரியுமன்றதால நான் அந்த பாடத்தை வந்து என்னுடைய முயற்சியால வந்து எடுக்கக்கூடியதா இருந்தது. அதே போன்று எனக்கு முற்பட்டு படித்தவர்களா இருக்கலாம், இல்லை எனக்கு பிறகு சோசியாலஜி எடுக்கிறவர்களா இருக்கலாம், அவர்களும் சில சங்கடங்களை வந்து எதிர்கொண்டவர்கள்.
சந்தித்திருக்கிறார்கள்.
அப்ப இந்த வகையில வந்து நாங்கள் எந்த பாடங்களையும் எந்த பல்கலைக்கழகத்திலையும் பயில பயிலக்கூடிய வகையில எங்களுக்கு வந்து வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தப்பட வேண்டும். இப்ப எங்களுக்கு முடியாதுன்னு சொல்லி மற்றவர்கள் முடிவெடுக்க கூடாது. எங்களால முடியாது என்று சொல்லி நாங்களே முடிவெடுக்கலாம். ஆனா எங்களால முடியும் என்பதை நாங்கள் நிரூபிச்சு காட்டுறோம். அந்த வகையில எங்களுடைய தேவைகளை இனங்கண்டு அதுக்குரிய வாய்ப்புகளையும் சலு சலுகைகள்ன்றது வந்து அவருடைய தேவைகளைத்தான் நாங்கள் நிறைவு செய்ய கேட்கிறோம். மேலதிக தேவைகள் மேலதிக சலுகைகள் அல்ல.
எங்களுக்கு ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் என்னென்ன தேவையோ அத்தேவைகளை வந்து கட்டாயம் நிர்வாகம், பல்கலைக்கழக சமூகம், எங்களோட வெளி சமூகம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றதை நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன்.
மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் படிப்பதற்கு, கல்வியை பெறுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்றும் பட்சத்திலும், சட்ட அமைப்பும் அதற்கு அமைவாக இருக்கின்றது என்கின்ற பட்சத்திலும் கூட, சுற்றி இருப்பவர்கள், அதாவது சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மாந்தர்கள் அ மன ரீதியாகவும், அ உடல் ரீதியாகவும் சில கருத்துக்களை அ சொல்லி, இவ்வாறு தடைக்கற்களாக இன்னமும், அதாவது இத்தனை வ வளர்ந்து விட்டோம் தொழில்நுட்பத்தில் அப்படி என்கின்ற காலகட்டத்திலும் கூட இந்த நிலை தொடர்வதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
எங்களோட சமூகம் எப்போ மாறும்ன்றது வந்து எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு தரம் மாறினா தான் எங்களுடைய சமூகத்திலே மாற்றம் கொண்டு வரலாம்.
உங்களுடைய அனுபவத்தை வைத்தே நாங்கள் அதை பார்க்கலாம் இல்லையா?
ஓ ஓ என்னுடைய கல்வியால வந்து கல்விதான் சமூகத்தின் மாற்றம் என்று சொல்வாங்க. அதே மாதிரி பார்வையற்ற சமூகமாக இருக்கலாம் அல்லது மாற்றுத்திறனாளி சமூகமாக இருக்கலாம். அவங்களோட எதிர்கால வாழ்க்கையில ஒரு சுவீட்சத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் நிச்சயம் அவங்க வந்து கல்வி கற்றிருக்க வேண்டும். அந்த கல்விதான் அவர்களை ஒரு தொழில் வாய்ப்புக்கு ஒரு தொழில் வாய்ப்புக்கு கொண்டு போகும். ஆனா எங்களோட அரசாங்கத்துல மூன்று விதமான தொழில் வாய்ப்புகளை மாற்றுத்திறனாளிகள் பெற முடியும் என்றாலும் அது வந்து நடைமுறையில சாத்தியப்படு குறைவாகவே காணப்படுகின்றது. ஆனாலும் கல்வி கற்கின்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் அதே நேரத்துல தொழில் வாய்ப்பையும் நாங்கள் உருவாக்க வேண்டும். அரசாங்க வேலைக்குத்தான் போகணும் என்ற கட்டாய பாடங்களுக்கு இல்லை, எங்கட திறமைகளையும் எங்கட திறன்களையும் நான் வெளியில கொண்டு வரும் வகையில எங்களுக்கு எந்த தொழிலையும் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனா அந்த ஆற்றலை ஊக்குவிக்கிற சமூகம் எங்களுக்கு வேணும்ன்றது வந்து நான் எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கின்றது.
நிச்சயமாக. அதே நேரத்தில் நாங்கள் எங்களுக்கு முன்னால் எத்தனையோ விருதுகளையும், சான்றிதழ்களையும் வைத்திருக்கின்றோம். அ கல்வி என்கின்ற ஒரே ஒரு குறிக்கோளோடு நீங்கள் தொடர்ச்சியாக பயணித்ததன் விளைவாக எங்களுக்கு முன்னால் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற அத்தனை இந்த பொக்கிஷங்களோடு இணைந்து இவற்றை நாங்கள் கொஞ்சம் விளக்கமாக சொல்வோமா? எவ் எவ்வாறான அ விருதுகள் எங்கெங்கே உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது?
எனக்கு என்னுடைய வாழ்க்கையில பல்கலைக்கழகம் வந்த பிறகுதான் முதல் முதலாகவே நான் கட்டுரை போட்டி பேஸ் டு பேஸ் போய் எழுதினான். எழுதும் போது முதல் நாள் எனக்கு அப்போ கொரோனா சீசன், அப்போ கொரோனா பல்கலைக்கழகத்துக்கு போக இயலாது. அப்போ இதே ஒரு நான் வாய்ப்பாக வைத்து உடனே கோல் பண்ணும்போது நான் பார்த்தேன் என்னால் முடியாது, ஆனால் நான் ஒரு சும்மா தான் அதுக்கு அப்ளை பண்ணினான் அந்த கட்டுரைக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு கட்டுரை போட்டிக்கு நேரடியாக போயிட்டேன். ஆனால் அப்போது போ பஸ்ஸில் போகும்போது தான் நான் போனில் பார்த்து பார்த்து போனேன் எப்படி கட்டுரை எழுதுகிற விதிமுறை உண்டு.
ஆ, ஆ, ஆ.
அப்படி போனில் பார்த்து பார்த்து போய் இரண்டு மணத்தியாலம் தந்தார்கள். நான் ஒன்றரை மணத்தியாலத்தில் எழுதி கொடுத்துட்டு நான் வெளியில வந்து லைப்ரரியில இருந்து யோசிச்சேன், அடே மிகுதி அரை மணத்தியாலத்தையும் பயன்படுத்திட்டு வந்திருக்கலாம், எல்லாரும் எழுதும் போது நான் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
இது ஆனாலும் உங்களுக்கு முதல் இடம்.
ஆனா எனக்கு அதுல கிடைச்சது முதல் பிரைஸ்.
ஆ.
எனக்கு எனக்கு சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இரண்டு நான் திருப்பி எங்கிட்ட மிஸ் நீங்க மாறி சொல்றீங்களோ பேருண்டு இரண்ட இல்ல உமக்கு தானே மேரி யசோதாண்டா.
ஆ.
நான் ஓம நான் தான். ஆனா நீங்க முதலாவதுன்றும் போது எனக்கு அது கொஞ்சம் என்னடா எனக்கு முதலாம் இடம் கிடைச்சது. நூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் அந்த மண்டபத்துல இருந்தாங்க.
ஆ, ஆ. அ இல்லை, இதில் பார்த்தால் தமிழ் மீடியத்தில் கட்டுரை போட்டியில் முதலாவது இடம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னா.
ஆமாம், ஓ இதுதான் என்னுடைய முதலாவது கட்டுரைக்கான தளமாக இருக்கின்றது.
ஆமா. இதன் மூலமாகத்தான் உங்களுடைய இலக்கிய அ ஆர்வமும் தூண்டப்பட்டுக் கொண்டிருந்தது அல்லவா?
இல்ல ஓ இதற்கு பிறகு நான் ஆறு கட்டுரைகள் எழுதியிருந்தேன்.
ஆ.
ஆறுலையும் எனக்கு முதலாம் இடம் கிடைச்சிருக்கின்றது.
இதில் பாருங்க, கவிதை கூட எழுதியிருக்கின்றீர்கள் இல்லையா?
ஆமா, கவிதை சிறிதளவில் இப்பதான் ஆரம்பித்து வருகின்றேன்.
இலக்கியத்தில் ஆர்வம், அ அதாவது கல்வி என்பதை தாண்டி கவிதை, கட்டுரை, இந்த மு- பேச்சு போட்டியில் முதலாவது இடம். இந்த பேச்சு போட்டிகள், இந்த கவிதைகள், கட்டுரைகள் இவற்றின் மீது, அந்த இலக்கியத்துறையின் மீது ஆர்வம் எவ்வாறு?
இலக்கியத்துறையில் ஆர்வம் வாரதுக்கு நான் முக்கியமாக ஒரு ஆளை குறிப்பிட்டு சொல்ல கூட கூடியதாக இருக்கும். ஏனென்றால் நான் வந்து மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட பிரதேசத்துல இருக்கிறேன். அதோட எங்களோட பரம்பரையில நான் தான் முதலாவது பட்டதாரியாகவும் கூட இருக்கிறேன்.
ஆ.
எங்களோட கிராமத்துல மூ இரண்டாவது பட்டதாரியாக கூட இருக்கிறேன். என்னோட இன்னும் ஒரு பிள்ளை என்னோட பட்டமளிப்பு இந்த முறை பெற்றது. அப்ப நாங்க இரண்டு பேரும் இரண்டாவது பட்டதாரியாக எங்களோட கிராமத்துல இருக்கிறோம். அப்ப இந்த நிலைமையில நான் மிகவும் வறுமை நிலை இருக்கும்போது எனக்கு வந்து மன்னாரை சேர்ந்த ஒரு எழுத்தாளர் வெற்றிச்செல்லியக்கா அவர்கள் வந்து சில நண்பர்களை வந்து எனக்கு அறிமுகம் செய்திருந்தார். அந்த வகையில தான் குலசிங்கம் வசீகர அண்ணா அவர்கள் வந்து என்னோட தொடர்பு கொண்டிருந்தார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுல இருந்து எங்கட புத்தகங்கள் என்று சொல்லி, அதாவது ஈழத்து நூல்களை வந்து ஈழத்து எழுத்தாளர்களது நூல்களை வந்து அவர்களுக்கு ஒரு ஒரு இடத்தை வந்து உருவாக்கணும், ஒரு சந்தைப்படுத்தல் இங்க குறைவாக இருக்கிறதால வந்து லாப நோக்கம் கருதி அவங்களோட புத்தகத்தை வாசகர் மட்டத்துல கொண்டு சேர்க்கிறது அவருடைய பிரதானமா தன்னார்வமா தொடங்கினார். அப்ப அவருடைய நட்பு வந்து எனக்கு ஒரு பலமாக இருந்ததால வந்து அவர் எனக்கு தொடர்ந்து ஊக்குவிப்பு தருவார். என்னத்திலையும் எழுதி கொண்டே இருங்க எழுதி கொண்டே இருங்க. அதே மாதிரி வெற்றி செல்லியக்கா என்னோட எனக்கு புற பின்னால் இருக்கும் பல நண்பர்களும் எழுதுங்கோ அதை எழுதுங்கோ இதை எழுதுங்கோன்னு சொல்லி இப்பவும் எனக்கு யூனிவர்சிட்டியில எவ்வளவு பிரச்சனை நடந்து நான் மனஞ்சோந்த பிறகு கூட என்னுடைய எழுத்துத்துறையில வந்து என்னை வந்து ஊக்குவிச்சு கொண்டே இருக்கிறோம். அண்மையிலே நான் சில சஞ்சிகளை கூட ஆக்கங்கள் எழுதியிருக்கிறேன்.
நிச்சயமாக எங்களுக்கும் மிகவும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவுமே கூட இருக்கின்றன. அ இப்ப இவ்வாறான வெற்றிகளை நீங்கள் தொடர்ச்சியாக குவித்துக் கொண்டு வந்து வருகின்ற அ அந்த பயணம் தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றது இந்த நேரத்தில் அப்படி எனும் பொழுது. அ மாற்றுத்திறனாளிகள் என்று நாங்கள் சொல்லும் பொழுது, நீங்கள் பட்டப்படிப்பை முடித்து விட்டீர்கள். பொதுவாக இலங்கையில் எவ்வாறான வேலை வாய்ப்புகள் அல்லது தொழில் வாய்ப்புகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு கைவரப் பெற்றிருக்கின்றது அல்லது அதை பெறக்கூடியதாக இருக்கின்றது இலகுவில் அப்படின்னு நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இந்த விடத்தை நான் பதிவு செய்ய நான் நினைச்சிருந்தேன். ஆனா நீங்க இந்த கேள்வியை கேட்டது எனக்கு ரொம்ப நல்லது. ஏண்டா மாற்றுத்திறனாளிகளை வந்து மாற்றுத்திறனாளிகள் ஒரு பட்டதாரியாக வந்து வெளியில சமூகத்துல வந்தாலும் வேலைவாய்ப்பு வழங்குறதுல வந்து எவ்வளவு தூரம் அவர்களுக்கு ஆர்வம் செலுத்துகிறார்கள்ன்றது குறைவு.
இப்ப அரசாங்க வேலையா இருக்கலாம், தனியார் வேலையாக இருக்கலாம் என்று சொன்னாலும் மாற்றுத்திறனாளி வேலை செய்யக்கூடிய சூழல் வந்து குறைவாகத்தான் இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த இடத்துல வந்து அரசாங்க வேலை என்று பார்க்கும்போது குறிப்பாக வந்து டீச்சிங் தான் மாற்றுத்திறனாளிகளை செய்யக்கூடிய வேலை என்று சொல்லி அவர்களாகவே முடிவு செய்கிறார்கள். அந்த முடிவுகள் வந்து பிறகு பிறகு பார்க்க மாற்றுத்திறனாளிகள் அவர்களாகவே முடிவெடுத்து டீச்சிங்க போற வாய்ப்பு இருக்கு.
வேற வழி இல்லை, நாங்க இதுக்கு தான் போகணும்னு அவங்களாகவே முடி முடிவெடுத்துக்கொள்றோம்.
ஓ அப் அப்படி முடிவெடுத்து போறாங்க. ஆனா இருந்தும் எங்களால வந்து பொது நிர்வாகத்துறை ஐஎல்டி எக்ஸாம் எடுத்தோ அல்லது எஸ்எல் எக்ஸாம் எடுத்தோ எங்களால் வந்து மேலும் படிகளை தாண்ட முடியும். அண்மையில் கூட சிலர் முதுகலை மாணி சட்டமானிகளோட என் கூட பட்டமளிப்பில் வந்து அவர்கள் பட்டத்தை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் வந்து பொதுவாக டீச்சிங் மட்டும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எங்களால டீச்சிங் தளத்தை தாண்டி ஒவ்வொரு துறைகளிலேயும் உங்களால் பயணிக்க முடியும். இப்ப சட்டத்துறையாக இருக்கலாம், அல்லது ஒரு பொது நிர்வாகத்துறையாக இருக்கலாம், அல்லது ஒரு சமூக சேவைத்துறையாக இருக்கலாம். எந்த துறையிலையும் உங்களால பயணிக்க முடியும். உதாரணம் கணனித்துறையில கூட ஆர்வமா இருக்கிறார்கள். ஆனாலும் அதில் ஊக்குவிக்கிறதா ஊக்குவிப்பதற்கும் வேலை வாய்ப்புகளை வந்து அந்த துறைகள் எங்களுக்கு வழங்குவதற்கும் பல மட்டுப்பாடுகள் காணப்படுகின்றன.
அந்த தடைகள், அந்த கட்டுப்பாடுகள் அனைத்தும் இனி வரும் காலங்களில் முழுமையாக நீங்கி உங்களுக்கு மாத்திரமல்லாமல் உங்களை போன்ற இருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அவர்களுடைய கனவுகள் அனைத்தும் கைவரப் பெற வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்து இத்தனை நேரமும் நீங்கள் சந்தித்த சவால்களை தாண்டி நீங்கள் சாதித்த விடயங்களை பற்றி எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.